வதனங்களாரும் திகழ் கடப்பந்தார் கொண்ட பன்னிரு தோள்களும் நின் தாமரை தாள்களும் ஓர் கூர் கொண்ட வேலும் மயிலும் நற்கோழி கொடியும் அருட்கார் கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே. ஆ ஆ ஆ. ஓர் கூர் கொண்ட மேலும் மயிலும் நற்கோழி கொடியும் அருட்கார் கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே. ஆ ஆ. தணிகை மலையை சாரேனோ, தணிகை மலையை சாரேனோ, சுவாமி அழகை பாரேனோ, தணிகை மலையை சாரேனோ, சுவாமி அழகை பாரேனோ, தணிகை மலையை சாரேனோ. பிணிகையறையை பேரேனோ, பிணிகையறையை பேரேனோ, பேரா அன்பு கூரேனோ, தணிகை மலையை சாரேனோ, சுவாமி அழகை பாரேனோ, தணிகை மலையை சாரேனோ. அணிசை அருள் நீ ஆரேனோ, அணிசை அருள் நீ ஆரேனோ, ஆராதாகம் தீரேனோ, பணிசை தொழும்பில் சேரேனோ, பணிசை தொழும்பில் சேரேனோ, பார்மீதிறங்கும் நீரேனே, பணிசை தொழும்பில் சேரேனோ, பார்மீதிறங்கும் நீரேனே, தேனு ஒளம் தெளிவே அகண்ட சிவமேவி நின்ற சிவமே, தேனே உளமும் தெளிவே அகண்ட சிவமேவி நின்ற சிவமே, கோனே கனிந்த சிவபோத ஞான குருவே விளங்கு குகனே, கோனே கனிந்த சிவபோத ஞான குருவே விளங்கு குகனே, தானே தனக்கு நிகராய் விளங்கும் தணிகாசலத்து மரசே, தானே தனக்கு நிகராய் விளங்கும் தணிகாசலத்து மரசே, நானே இங்கு மனம் நொந்து நொந்து நலிகின்ற செய்க நலமோ, நானே இங்கு மனம் நொந்து நொந்து நலிகின்ற செய்க நலமோ, தணிகை மலை பாரேனோ சுவாமி அழகை பாரேனோ, தணிகை மலை பாரேனோ. ஆ ஆ ஆ. இன்னும் தயவே வரவில்லையா உனக்கு என் மீதில் என்ன வர்மம் சொல்லையா, இன்னும் தயவே வரவில்லையா உனக்கு என் மீதில் என்ன வர்மம் சொல்லையா, இன்னும் தயவே வரவில்லையா. அன்னம் பாலிக்கும் தில்லை பொன்னம்பலத்தில் ஆளும், அன்னம் பாலிக்கும் தில்லை பொன்னம்பலத்தில் ஆளும் அரசே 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 என்றலரும் அரசே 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 என்றலரும் இன்னும் தயவே வரவில்லையா உனக்கு என் மீதில் என்ன வர்மம் சொல்லையா, இன்னும் தயவே வரவில்லையா. சின்னம் சிறு வயதில் என் அடிமை கொண்ட, சின்னம் சிறு வயதில் என்னை அடிமை கொண்ட சிவமே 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 என்றலரும் சிவமே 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 என்றலரவும் இன்னும் தயவு வரவில்லையா? உனக்கு என் மீது என்ன வர்மம் சொல்லையா? இன்னும் தயவு வரவில்லையா? தயவு வந்ததுனால தான் பாட வச்சிருக்காரு. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி நடுங்கச் செய்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ, நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ, வலிய வழக்கிட்டு மானங்கெடுத்தேனோ, வரவு பொழிய வழியடைத்தேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வரவு பொழிய வழியடைத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, தருமம் பாராது தண்டம் செய்தேனோ, கலந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ, களவு செய்வோருக்கு உளவு சொன்னேனோ, கலந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ, களவு செய்வோருக்கு உளவு சொன்னேனோ, மனம் ஒத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, மன்னொரு பேசி வாழ்வழித்தேனோ, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூர்த்தேனோ, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூர்த்தேனோ, ஏழைகள் வயிறு எரிய செய்தேனோ, ஏழைகள் வயிறு எரிய செய்தேனோ, இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ, உயிர் கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ, ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ, உயிர் கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ, ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ, பொருளை இச்சித்து பொய்பல சொன்னேனோ, பொது மண்டபத்தை போயிடித்தேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ. வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழித்தேனோ. வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழித்தேனோ. பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ, பகை கொண்டு அயலோர் பயிரை அழித்தேனோ. கோல் பல சொல்லி குடும்பம் கலைத்தேனோ, கலங்கி ஒளிந்தோரை காட்டி கொடுத்தேனோ. கோல் பல சொல்லி குடும்பம் கலைத்தேனோ, கலங்கி ஒளிந்தோரை காட்டி கொடுத்தேனோ. கற்பழிந்தவளை கலந்திருந்தேனோ, கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ. கற்பழிந்தவளை கலந்திருந்தேனோ, கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ. காவல் கொண்டிருந்த கன்னியை அழித்தேனோ, கர்ப்பம் அழித்து கழித்திருந்தேனோ. கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ, கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ. கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ, கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ. குருவை வணங்க கூசி நின்றேனோ, குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ. பட்டியில் துண்டில் கதை கடைத்தேனோ, பெரியோர் பாட்டில் பிழை சொன்னேனோ. கல்லும் நெல்லும் கலந்து விற்றோனோ, தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோ. ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ, சிவனடியாரை சீறி வைத்தேனோ. சுத்த ஞானிகளை தூஷணம் செய்தேனோ, மாதா பிதாவை வயது நின்றேனோ. தந்தை தாய்மொழி தள்ளி நடந்தேனோ. தெய்வத்தை இகழ்ந்து சிறை கடைத்தேனோ. என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ. ஐயோ மனத்தை நடுங்கச் செய்தேனோ.
ஒன்ஸ் மோர் போடுங்க, ஒன்ஸ் மோர் மறுபடியும் பாடுங்க அதே பாட்டை.
நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ.
எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி
நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ. வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வரவு பொழிய வழியடைத்தேனோ. வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வரவு பொழிய வழியடைத்தேனோ. தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, தருமம் பாராது தண்டம் செய்தேனோ. கலந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ, களவு செய்வோருக்கு உளவு சொன்னேனோ. கலந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ, களவு செய்வோருக்கு உளவு சொன்னேனோ. மனம் ஒத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, மண்ணோரும் பேசி வாழ்வழித்தேனோ. குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூர்த்தேனோ. குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூர்த்தேனோ. ஏழைகள் வயிறு எரிய செய்தேனோ, ஏழைகள் வயிறு எரிய செய்தேனோ. இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ, உயிர் கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ. ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ, உயிர் கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ. ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ. பொருளை இச்சித்து பொய்ப்பல சொன்னேனோ, பொது மண்டபத்தை போயிடித்தேன். ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ. ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ, வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழித்தேனோ, பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ, பகை கொண்டு அயலோர் பயிரை அழித்தேனோ, கோல் பல சொல்லி குடும்பம் கலைத்தேனோ, கலங்கி ஒளிந்தோரை காட்டி கொடுத்தேனோ, கோல் பல சொல்லி குடும்பம் கலைத்தேனோ, கலங்கி ஒளிந்தோரை காட்டி கொடுத்தேனோ, கற்பழிந்தவளை கலந்திருந்தேனோ, கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ, கற்பழிந்தவளை கலந்திருந்தேனோ, கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ, காவல் கொண்டிருந்த கன்னியை அழித்தேனோ, கர்ப்பம் அழித்து கழித்திருந்தேனோ, கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ, கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ, கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ, கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ. குருவை வணங்க பூசி நின்றேனோ, குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ, பற்றிய துன்பில் பதை கடித்தேனோ, பெரியோர் வாழ்வில் பிழை சொன்னேனோ, கல்லும் நெல்லும் கலந்து விட்டேனோ, தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோ, ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ, சிவனடியாரை சீறி வைத்தேனோ, சுத்த ஞானிகளை தூஷணம் செய்தேன், மாதா பிதாவை பயந்து நின்றேனோ, தந்தை தாய்மொழி தள்ளி நடந்தேனோ, தெய்வத்தை இகழ்ந்து செருக்கடைந்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ. மனதை நடுங்கச் செய்தேனோ. என்னுடைய குருவார் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்கம் நின்று கேட்டாலும் பரிந்து உள் உணர்ந்தாலும் தீர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்கம் நின்று கேட்டாலும் பரிந்து உள் உணர்ந்தாலும் தீர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பே. இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பே. வேர்த்தாவி மயங்காது கனிந்த நரும் கனி மெய்மை அறிவானந்தம் விளங்கும் அருளமுதே தீர்த்தார் என்று அன்பரெல்லாம் தொழ தீர்த்தார் என்று அன்பரெல்லாம் தொழ பொதுவில் நடிக்கும் தெய்வ நடத்தரசே என் சிறுமொழி ஏற்றருளே, என் சிறுமொழி ஏற்றருளே.
ஆனாலும் கூட பஸ் பிடிச்சு போகிறவங்க, இதிலிருந்து மெயின் ரோட்டுக்கு போய் போகிறவங்க, கொஞ்சம் வயதானவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க சிரமப்பட்டாங்கன்னா அந்த சிரமம் என்னை சாரும். அதனால அந்த உரிய காலத்தில் செய்ய வேண்டியது செய்யணும் அப்படின்னு சொல்லி கன்னியப்ப அடிகள் வந்து எப்போவுமே சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீ அதை அதில் அதில் கண்ணும் கருத்துமாயிரு அப்படின்னு சொல்லி அவர் வழியைத்தான் பின்பற்றி நிற்கிறோம். இந்த அளவிலே ஜெயபால் அவர்கள் இந்த நிறுவனத்தின் மீது அன்பு கொண்டவர், வள்ளலார் மீது அன்பு கொண்டவர். அவர் மீண்டும் அவர் நிச்சயமாக அவர் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார். நாளை நிச்சயம் இன்னும் திருவருட்பாவை இன்னும் அருமையாக பாடுவதற்குரிய வாய்ப்பு அவருக்கு நிறையா இருக்கிறது. ஏன்னு கேட்டால் அகத்தியருக்கும் ராவணனுக்கும் பாட்டில் போட்டி நடந்துட்டு இருக்கோம். அரை நிமிஷம் தான், அதுக்கு மேலே பேச மாட்டேன் நான். அப்போ அதில் ஒரு வரி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க என்னன்னா, அது அவர் வந்து சொல்லுவார் இந்த மாதிரி, என்ன என் என் பாட்டை கேட்டு ஓடோடி வந்தான் சிவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்புறம் இவர் சொல்லுவார், லயம் இல்லை, மனோலயம் இல்லை உன் பாட்டினிலே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வரியை வச்சு அடித்து தள்ளிடுவார். அந்த மனோலயம் ஐயா கிட்ட இருக்கு, அது போதும். மனதுக்குள்ள உள்வாங்கிறதுன்றது பயிற்சியில் வராது, உண்மையிலே சத்தியமாக இருந்தால் தான் வரும். அதுவும் வள்ளலார் பாட்டை பொறுத்தவரையில் சினிமா பாட்டு மாதிரி அதை வந்து பாட முடியாது. பையன் பார்த்துட்டே இருப்பார். அந்த அளவிலே அவங்களுக்கு சிறப்பு செய்வதற்குரிய வாய்ப்புக்காக அன்பிற்குரிய ஐயா ஜெகதீசன் அவர்கள் அளிக்கிறேன். அவருடைய அனுபவம், அவர் இந்த நிறுவனத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பு, இவெல்லாற்றிற்காக அவருக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கப்படுகிறது. முதலாவதாக ஜெயபால் அவர்களுக்கு பொன்னாடை போடப்படுகிறது. அற்புதமாக தபலா வாசித்த கணேஷ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. கீபோர்டு வாசித்த அன்பிற்குரிய விஜய் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவர் அவர் பணியின் காரணமாக ஓடு ஓடி வேலை செஞ்சிருந்தார். அவருக்கு சிறப்பு செய்வதற்காக அன்பிற்கு ஐயா ராமலிங்கம் அவர்களே. எத்தனையோ இடர்பாடுகளுக்கு மத்தியிலே ராமனில் முடிஞ்ச பணியை செய்யணும்னு இருக்கிறவங்களுக்கு சிறப்பு செய்வதை பெருமையாக நினைத்து சிறப்பு செய்யப்படுகிறது. மற்ற நிறுவனங்கள் மாதிரி கோயில் மாதிரி தெருவுலாம் ஒரு அஞ்சு ஆறு பத்து பேர் போய் ஒன்றா போய் நாங்கள் வந்திருக்கோம் பாருங்க, எங்களுக்கு கொடுங்க, கையெடுத்து கும்பிட்டுட்டு ஐயா சொல்லுவாங்க பாருங்க, வந்து சாப்பிட்டு போங்க. வந்தவங்களெல்லாம் ஐயா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவாரே தவிர காசு கொடுங்கன்னு கேட்டதே கிடையாது. அவர் செஞ்ச தவம் இன்றைக்கும் நடக்கிறது. நாங்களும் வந்து யாருக்கிட்டையும் காசு கொடுங்கன்னு கேட்கறது கிடையாது. கொடுத்தாங்கன்னா வாங்கிப்போம், அவங்களே வந்து கொடுப்பாங்க. சத்தம் இல்லாமல் ஒரு கவருக்குள்ளே போட்டு ஒருத்தர் வந்து பணம் கொடுக்குறேன்னாரு. என்ன என்னன்னு கேட்டால் எனக்கு பத்தாயிரம் ரூபா இருக்குது. என்னய்யா அப்படிங்கிறேன். பத்தாயிரம் எடுத்துக்கோங்க.
நான் ஒன்றும் யாரையும் தேடி போகலை, அது எந்த அளவில் அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்போ அவர் சொன்னார், பெரிய பெரிய ப்ராப்ளம்லாம் எனக்கு சால்வ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நான் சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. அந்த அளவில் அதாவது நிதிக்காக கொஞ்சம் நம்மளால் முடிஞ்சதை செய்யணும் அப்படின்றத முடிஞ்ச வரையும் அவங்க ராஜலட்சுமி இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சி, தமிழ்ச்செல்வி எல்லாரும் செஞ்ச மணிமேகனுடைய தலைமையை பாராட்டி அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக ராஜலட்சுமி அவர்கள் அழைக்கிறேன். ஆமாம், ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர்கிட்ட இருந்து அவங்க பணம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் அன்பிற்குரிய ஞானசேகரன் ஐயா அவங்க வந்து எப்போவுமே மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா, ஐயா அந்த பணத்தை கொண்டாந்து கொடுத்தேன், பணம் நானே பா என்னை பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவார், ஐயா நான் அந்த அதுக்கு பணம் தரணும், இதுக்கு பணம் தரணும், பூசத்துக்கு தனியாக தரணும். அவரை நான் பாராட்டாமல் இருப்பேனே ஆனால் பிழை செய்வதன் ஆவேன் என்று சொல்லி அவரை பாராட்டுவதற்குரிய வாய்ப்பை எளிய நல்குகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீசு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீரில் பாதனே ஆதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே ஆதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே.
ஜோதி பாட்டு.
ஜோதி அருட்பெரும் ஜோதி
கன்னியப்ப அடிகளார் பாட்டு.
எல்லா
அப்படியே கன்னியப்ப அடிகளார்.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சத்குருநாதர் சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்ராஜா திருவருட்பிரகாச வள்ளலாருடைய திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.
கன்னியப்ப சுவாமிகளின் திருவடிகளே சரணம். கன்னியப்ப சுவாமிகளுடைய அருள் எங்களுக்கு பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கிறதுனால தான் இவ்வளோ பேரை நம்ம கூட்டி விழா தொடர்ந்து நடத்திட்டு இவ்வளோ அருள் கன்னியப்ப சுவாமிகளே சரணம்.
தவத்திரு கன்னியப்ப அடிகளார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். நாளை காலையில வந்து விளக்கு பூஜை இருக்கிறது. இங்கே எல்லா பொருள்களும் இங்கே கொடுப்பாங்க. எண்ணெய், பூ, இலை, திரி எல்லாமே கொடுப்பாங்க. நீங்கள் விளக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதும்.
நிதியே என்னுள்ள நிறைவி பொதுவில் நிறைந்த.
இந்த விளக்கு பூஜையில் விளக்கு பூஜையில் கலந்துக்கிறது உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குமேனால் அது நிறைவேறுவதற்குரிய சாத்தியம் நிறைய இருக்கிறது. வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி பத்து மணிக்கு ஆரம்பமாகும்.